Hi friends, சரி Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தெறிக்க விடுற அப்டேட்டோட வந்திருக்குங்க. மனசிலாயோ நேற்றுக்கு ஓணம் பண்டிகையை முன்னிட்டு எல்லாருமே அந்த பாட்டோடைய அந்த இன்ஸ்டா ரீல்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. எல்லா செலிப்ரிட்டிஸ்ல ஆரம்பிச்சு பாலிவுட் வரைக்கும் பரவிடுச்சுன்னா பார்த்துங்க. பாலிவுட்ல இருக்கக்கூடிய நிறைய செலிபிரிட்டிஸும் நேற்று அதை போட்டிருந்தாங்க. கேரளாவில் ஃபுல் வைப்ஸ் அந்த பாடல் தான். இப்போ அந்த பாடல் ஒரு புதிய சாதனை படைச்சிருக்கு. மனசிலாயோ சாங் பார்த்தீங்கன்னாக்கா காவாலா சாங்கோடைய ஒரு ரெக்கார்டை உடைச்சிருக்கு. காவாலா சாங் பார்த்தீங்கன்னாக்கா இன்ஸ்டால ஃபாஸ்டஸ்ட் ஃபிஃப்டி கே ரீல்ஸ் வந்து பெற்றிருந்தது. வெறும் ஏழே நாள்ல அந்த ரெக்கார்டை படைச்சிருந்தது. இப்போ அந்த ரெக்கார்டை உடச்சி மனசுல பாடல் வெறும் ஆறே நாள்ல இன்ஸ்டால ரீல்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஃபாஸ்டஸ்ட் ஃபிஃப்டி கே ரீல்ஸ் வந்து தொட்டிருக்கு. வெறும் ஆறே நாள்ல சம்பவம் பண்ணியிருக்கு. காவாலா சாங்கோட ரெக்கார்டை அதை உடைச்சிருக்கு. இது ஒரு பெரிய ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்கிறதுக்கு வந்து தெளிவாக இதுலேருந்து நம்ம காட்டுது. ஸோ வேற லெவலில் இந்த பாடல் பார்த்தீங்கன்னா காட்டுத்தீயை போல வந்து ஸ்ப்ரெட் ஆகின்னு இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நேற்று வந்து கூலி படத்துடைய அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல ரஜினி சார் வந்து அந்த மனசுல பாடலுக்கு வந்து அவர் வந்து நடனம் ஆடினார். அதை பார்த்துருந்தோம். சன் பிக்சர்ஸையும் அதை வந்து ட்வீட் பண்ணியிருந்தாங்க. ஒரு பக்கம் லைக்காவும் ட்வீட் பண்ணியிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு ஹீரோவோட படத்தை ரெண்டு மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான்கள் ப்ரொடக்ஷன் டீம் பார்த்தீங்கன்னாக்கா அதை வந்து ட்வீட் பண்றாங்கன்னா அது ரஜினி சாரோட படத்துக்கு மட்டும்தான் முடியும். கொலாபரேஷன் பண்ணிட்டு டப்புன்னு சன் பிக்சர்ஸையும் லைக்காவையும் ஒரு பாட்டுக்காக. ஸோ இதெல்லாம் தலைவரால் மட்டும்தான் பண்ண முடியும்னு நான் நினைக்கிறேன். இதை தாண்டி நேற்று தெலுங்கு பிக் பாஸ் நிகழ்ச்சியில வந்து மனசுல பாடல் வந்து டான்ஸ் ஆடிருந்தாங்க. ஸோ ஓணம் பண்டிகை ஒட்டி அவங்க அந்த டான்ஸ் ஆடி அந்த ஒரு செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. அங்க நம்ம நாகார்ஜுன அவர்கள் பார்த்தீங்கன்னா திடீர்னு என்ட்ரி கொடுத்து அந்த பாடலுக்கு டான்ஸ் ஆடி ரஜினி சாரோடைய அந்த ஹூக் ஸ்டெப் அவர் வந்து போட்டிருந்தாரு. அந்த வீடியோ இப்போ ஆன்லைன் சர்ச் மீடியால செம வைரலா பண்ணுங்க. ஏன்னா அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சைமனா கூலி படத்துல நடிச்சுருக்காரு ரஜினி சார் கூட. ஸோ கூலி படத்தோட டீம் ஒரு பக்கம் நேற்று ஷூட்டிங் ஸ்பாட்ல டான்ஸ் ஆடுறாங்க. அதே கூலி படத்தோட கேஸ்ல இருக்கக்கூடிய நாகார்ஜுனா வந்து டான்ஸ் ஆடினாரு பிக் பாஸ் நிகழ்ச்சியில. ஸோ பேன் இந்திய லெவலில் இந்த பாடல் பார்த்தீங்கன்னா காட்டுத்தீயை போல செம்ம ட்ரெண்டிங்காக எனக்கு இன்னும் யூடியூப்ல ட்ரெண்டிங்ல இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.